ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். எங்கள் வீட்டில் சேப்பங்கிழங்கு வாங்கினோம். அதில் வந்து சில கிழங்கு வந்து அழுவி கொஞ்சம் அந்த செடி வந்திருந்தது குட்டியாக. அது வந்து எங்கள் வீட்டு வெளியில் மண்ணில் வந்து வச்சோம். அது என்னென்னா ஒரு நாலு மாதத்துலேயே அது என்னாச்சுன்னா ஒரு நாலு நாலரை மாதம் அதில் இருக்க இலையெல்லாம் கொஞ்சம் காய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சரி ஏன் காயுதுன்னு சரி தெரியலன்னு சொல்லிட்டு அதை எடுத்து நோண்டி பார்த்ததுல ஒரு க ஒரு செடியில் வந்து ஏழு ஆறு கிழங்கு அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரி மூணு இடத்துல குட்டி குட்டியாக அந்த கிழங்கை நட்டு வச்சேன். மூணு இடத்துலையுமே மூணு செடியுமே நோண்டி பார்த்ததுல ஒரு செடியில் அஞ்சு கிழங்கு கொடுத்துச்சு, இன்னொரு செடியில் ஆறு கிழங்கு கொடுத்துச்சு, இதில் வந்து ஒரு ஏழு கிழங்கு கொடுத்துச்சு. இப்போ நான் இந்த உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோவில் காமிச்சது வந்து ஒரு செடியோட கிழங்கு தான். அந்த ஒரு செடி கிழங்கு மட்டும்தான் உங்களுக்கு நான் காமிச்சேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக ஏதாவது காய் காய்கறிகள் முளைஞ்சிருந்ததுன்னா அதை கொஞ்சம் தொட்டிலையோ இல்லை மண்ணுலையோ நல்லா உரம் போட்டு அதை நீங்கள் கொஞ்சம் வச்சிங்கன்னா அது ஒரு நாலஞ்சு மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சமாவது பலன் கொடுக்குங்க. வச்சு பாருங்கள், உங்களுக்கே சந்தோஷமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்படிக்கு இயற்கையும் இசையும். Thank you. உங்கள் இயற்கையும் இசையும்.